மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் மாயன் மயல நான் தொடர்ந்து பேசிட்டு வர சோழி பிரசன்னத்தின் மூலமாக அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான வாய்ப்பு. 2024 பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், அடுத்து 2025 நாம் எதிர்கொள்ள போகின்றோம். கடந்த காலத்தில் எத்தனையோ வேதனைகளை சந்தித்திருக்கலாம், எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திருக்கலாம், எத்தனையோ துரோகங்களை எதிர்கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட நம்பிக்கை சற்றும் குறையாத துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதம். தோ கண்ணுக்கு முன் தெரிகின்றது கலங்கரை விளக்கம், கண்ணுக்கு முன் தரை தட்டுப்பட்டு விட்டது. வெற்றியை நோக்கி நாம் நகர்ந்து விடுவோம். இழந்ததை நாம் திரும்ப பெறுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். Maayan Mayam என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற துலாம் ராசியில் இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும். அதே நேரம் மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. பார்க்கலாம் சோழி பிரசனத்தின் மூலமாக டிசம்பர் மாதத்துல துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதே நேரத்துல ஒரு எடுத்து வைக்கின்ற அடியில நிதானம் இருந்து விட்டால் போதும். எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து விட்டாலே போதும். கடந்த கால இழப்புகளை எல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். எப்பவுமே பாத்தீங்கன்னா அடிவயிற்ற ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வோடு வாழுகின்ற துலாம் ராசிக்காரர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல, அதாவது பூ வைக்கும் இடத்துல பொன் வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான் இருக்கிறது. குறிப்பா சொல்ல போனா நேற்று இருந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைகிற ஒரு சந்தர்ப்பம். அந்த நெருக்கடியை பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு நெருக்கடிங்க, மன ரீதியான ஒண்ணு, பொருளாதார ரீதியான ஒண்ணு. இந்த பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல மாற்றம் ஆகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதாவது துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல திருமண யோகம், ஒரு நல்ல ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் நீங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு மனிதன் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், பட்டமும் பதவியும் வாங்கலாம், பெட்டி பெட்டியாக பணத்தை அடுக்கி இருக்கலாம். ஆனாலும் நோயற்றதுங்க. இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கொஞ்சம் உடம்பு கவனமா பார்த்துங்க இந்த மாசம். காரணம், சூரியன் இருந்தால் மட்டும்தானே சிக்கனமடைய வேண்டும். உடல்நலனில் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். துலாம் ராசிக்கு நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டாம். விரைய செலவுகளை எல்லாம் தவிர்த்து விடக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சம்பாதித்தது அத்தனையுமே நிறைய இழப்புகளாக, விரைய செலவுகளாக, மருத்துவம் சார்ந்ததாக இழப்பினை சந்தித்தீர்கள் அல்லவா? இனி கவலையே பட வேண்டாம். எந்த விதமான இழப்புகளாக இருந்தாலும், எந்த விரைய செலவுகளாக இருந்தாலும் அதை சுப செலவுகளாக மாறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய அதாவது குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்கின்றார். குருவுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வக்ர நிலையில் இருப்பதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. ரியல் எஸ்டேட்டு, மண் சம்பந்தமான, வீடு கட்டுதல் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, நில சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. உங்களுடைய முயற்சியை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கவனமாக இருந்து விட்டாலே இழப்புகள் இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சற்று போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். காரணம் குரு வக்ரம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். கவலையே பட வேண்டாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சனி பகவானோடு களத்திரகாரகன சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதனால வெற்றியை எளிதில் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். உங்கள் செயல்களில் ஒரு தெளிவு உண்டாகும், ஒரு மனக்குழப்பம், ஒரு எதுவுமே ஒரு சந்தேகம், ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை கடந்த காலங்களில் சந்தித்து வந்தீர்கள் அல்லவா? கவலையே படாதீங்க. இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பம் நீங்கி மனோ தைரியம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்கு அமையும். அதே நேரத்தில் குழப்பம் எல்லாம் படிப்படியாக நீங்க நிம்மதி தருகிற ஒரு சந்தர்ப்பம். ஏதோ நிம்மதி இல்லாம அலைபாய்ந்த மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமாக அமைகின்றது. எதையுமே நீங்க யோசித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம். நீங்க எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றி நோக்கி நகரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். உங்கள் முயற்சியை வெற்றியை பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமும் இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் விழிப்புடன் செயல்படுங்க. நான் சொன்னேன் அல்லவா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி இருப்பதனால கொஞ்சம் விழிப்புடன் நிதானமாக செயல்பட்டாலே போதும். பெரியவருடைய ஆசையும் அருளும் இந்த காலகட்டத்தில் பெறுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் ஒரு முறைக்கு இரு முறை அடியெடுத்து வைங்க. காரணம், தொழிலாக இருக்கலாம் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எதாவது இழந்த பிறகு புலம்புவதாலோ இழந்த பிறகு கண்கலங்குவதாலோ எந்த பலனும் இல்லை. இருக்கும் பொழுது தாம் தூம் என்று இருந்துவிட்டு கடைசி நேரத்தில் கைப்பி செய்யக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இது. நிதானமாக இருங்க, பொறுமையா இருங்க. குறிப்பா சொல்ல போனா அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் செவ்வாய் பலம், அதாவது வக்ரகதி இல்லை இருப்பதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. காரணம், காய்த்த மரம் கல்லடிப்படும் என்பதை போல ஒரு உயர்ந்த நிலையில, ஒரு உயர்ந்த பதவியில, அது அரசு துறை, காவல்துறை, நீதித்துறை எதுவாக இருந்தாலும் சரி, குறிப்பா அரசியல் இருக்கக்கூடியவர்கள்லாம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். காரணம், ஒரு கிரகம் நீங்க உங்களை உயிர் தூக்கி உட்கார வைத்த கிரகமும் இந்த செவ்வாய் தான். அந்த கிரகம் பலமிழந்து இருப்பதனால கவனமாக இருக்கணும். அவ்வாறு இருந்துட்டீர்களாலே பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ளலாம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கோபதாபங்கள், எரிச்சல் வரத்தான் செய்யும். விட்டுக் கொடுப்பவர் கெட்டு போவதை என்பது போல அனுசரித்து போனால் வருகின்ற காலம் ஒரு சந்தோஷமாக, குடும்பத்தில் நிம்மதி தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் துலாம் ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.